வேண்டி நமது குபேர கலச அறக்கட்டளையின் பதினாறாவது மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தில் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ என்ன தலைப்புல நான் பேச போறேன் அப்படின்னா, நான் மருத்துவ ஜோதிடத்துல உடலின் மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமா நான் பேச போறேன். உடலின் மொழி அப்படின்னா என்ன? உடலுக்கு ஒரு பாஷை இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு அப்படின்னு தான். என்னன்னா, உடல் தன்னுடைய விஷயங்களை எப்படி வெளிப்படுத்திக்கும் அப்படிங்கிறது நமக்கு முதல் தெரியணும். ஏன்னா இப்போ அது எல்லாருமே மறந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா உடலை பத்தி யாருமே இப்போ அதிகமா நினைச்சு பார்க்கறது இல்லை. ஏன்னா பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலை காலகட்டம் அப்படிங்கிறனால நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் அதிகமா விதைச்சிட்டோம், உடல் சம்பந்தமான விஷயங்கள் நினைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். உடலை எப்ப நம்ம பார்ப்போம் அப்படின்னா, நம்முடைய உடல் பலவீனம் ஆகும்போதுதான் நம்மளுடைய உடல் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, அதன் மூலமா நம்ம எவ்வளவு வலி வேதனைகளை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை பத்தி நம்ம யோசிக்கிறோம். அப்பதான் நமக்கு ஒரு ஞானம் பிறக்கிற மாதிரி நம்ம வந்து இதுல உணவு விஷயத்துல கரெக்டா இருக்கணும், மருந்து எடுத்துக்கிறதுல கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வரோம். இல்லைன்னா அது வரைக்கும் எதையுமே நம்ம கண்டுக்க மாட்டோம். காலையில எந்திரிக்க வேண்டியது, வேலை செய்ய வேண்டியது, சம்பாதிக்கிறதை எப்படி நம்ம சம்பாதித்த பண்ணிக்கணும் அப்படின்னு நம்முடைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளுடைய பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு நம்ம மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம உடலையும் எப்படி மேம்படுத்திக்கணுங்கிற எண்ணம் நமக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உடலுக்குன்னு ஒரு மொழி இருக்கு. இப்போ நம்ம உடல் பசிக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி உணர்ந்துக்கிறோம் அப்படின்னு, அப்போ நம்ம உடல் ஒரு மாதிரி தளர்வாகும். அந்த தளர்வு அப்படிங்கிறது ஒரு உடல் அழற்சி, அதாவது உடலுடைய சோர்வு தன்மை அப்படின்னு வந்தாலே பாத்தீங்கன்னா உடல் பசி எடுக்குது அப்படிங்கிற அர்த்தம். அப்ப அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு, ஏன்னா நம்ம ஒண்ணும் இல்ல, காலையில சாப்பிட்றோம், மதியம் கொஞ்ச நேரம், அதாவது அந்த டைமுக்கு சாப்பிடல அப்படின்னாலே பாத்தீங்கன்னா நம்ம உடல் ஒரு மாதிரி ஆயிடுது, தலைவலி வர்றது, உடல் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆஹ் ஒரு அசதியா இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம என்ன கரெக்டா அந்த டைமுக்கு சாப்பிடல அப்படின்னு. அப்போ அதை நம்ம கரெக்டா சாப்பிடணும். அப்போ அந்த பசியின்மை அப்படிங்கிற விஷயத்த கொடுக்கும்.
அப்ப நம்ம உடல் தன்னை சுத்தப்படுத்திக்குது அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸை கொடுக்கும் அப்படின்னா காய்ச்சல். அந்த காய்ச்சல் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா நம்ம உடலை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணக்கூடிய வழி. அப்ப போய் நம்ம ஹார்ட் ஒர்க் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தாலோ இல்ல தேவையில்லாத உணவு பழக்கங்களை சாப்பிட்டுட்டு இருந்தாலோ அந்த உடல் தன்னை சுத்தப்படுத்திக்கிறதை நிறுத்திட்டு அதனோட ஏன் வேலையை செய்யாம மற்ற வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம உடல் இன்னும் மேலும் பலவீனமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு காய்ச்சல் வந்துருச்சா ஒரு ரெண்டு நாள் நம்ம வயிற்ற காய போட்டாலே பாத்தீங்கன்னா காய்ச்சல் தன்னை போல சரியாயிரும். சாப்பிடல, ஒருவேளை சாப்பிடல, ஒரு நாள் சாப்பிடலன்னா நமக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த காலங்கள்ல சித்தர்கள்லாம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாச கணக்குல சாப்பிடாதவங்க இருக்காங்க. இப்ப கூட பார்த்திருப்பீங்க, நிறைய ஒரு யூடியூப் சேனல்ல ஒருத்தர் வருவாரு, நான் காத்த மட்டும்தான் சுவாசிச்சு சுவாசிச்சுட்டு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் நான் உணவுகளோ தண்ணிகளோ எதுவுமே சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்லுவார் பாத்தீங்களா. அது அப்படித்தான். ஏன்னா நம்மளோட உடல் எப்படி நம்ம வச்சுக்கிறோமோ எப்படி பழகுறோமோ அதே போலதான். ஏன்னா ஒரு மனுஷங்கிட்ட நம்ம எப்படி பழகுறோம், நமக்கு தெரிஞ்ச நபர்கிட்ட எப்படி பழகுறோம், தெரியாத நபர்கிட்ட எப்படி பழகுறோம் அப்படிங்கிறது தான். இப்ப தெரிஞ்ச நபரா இருந்தா ஒரு உரிமையோட பழகுறோம், தெரியாத நபரா இருந்தா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பழக்க வழக்கம் பண்ணிக்கிறது இல்லையா. அதே மாதிரி நம்ம உடல் எப்படி நம்ம உடல் அமைப்பு நம்ம வேலை பளு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்ம உடலை மாத்திக்கணும். அப்ப அதை மாத்தி நம்ம செயல்படும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம உடலை பேணி காக்க முடியும். ஏன்னா இப்ப ராஜ உறுப்புகள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு உணர்வு தன்மை இருக்கும். இப்ப கல்லீரல் அப்படின்னு எடுத்துட்டாலே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கவலை சம்பந்தமான பிரச்சனைகள். அப்ப கவலை அப்படின்னு வந்து அதிகமான கவலைகளை ஈடுபடும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கல்லீரல் பாதிக்கப்படும். அதிகப்படியான படபடப்பு தன்மை இருக்கு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை அவங்க அனுபவிப்பாங்க. அதாவது அனு இருதயம்னா ஹார்ட் அட்டாக்னு கிடையாது, ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுல ஒரு படபடப்பு தன்மை, நிதானம் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். இப்போ இதை நம்ம ஜோதிடத்துல எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா பன்னெண்டு பாவம், பன்ன ஒன்பது கிரகங்கள் இல்லையா. இப்போ பன்னெண்டு பாவம் எடுத்துக்கிட்டோம், பன்னெண்டு ராசிகள், இதுதான். அப்ப அந்த பன்னெண்டு ராசிகள் எடுத்துட்டாலே அந்த பன்னெண்டு ராசிகளும் உடல் அமைப்புகள் எல்லாமே அதுல வந்துடும். தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுமே அதனுடைய தன்மையான உறுப்புகள் அமைஞ்சிரும். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டங்கள் ஆகட்டும், எப்பவுமே ஒரு மனுஷன் எடுத்தோம்னா நோய் வராது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே நோய் வரும். ஆனா அது எப்படி வரும், எந்த காலகட்டங்கள்ல வரும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் பாத்தீங்கன்னா, அதாவது வருஷ வருஷம் அப்படிங்கும் போது ஒரு குரு பயிற்சி ஆகும் போதோ, ராகு பயிற்சி ஆகும் போதோ, சனி பயிற்சி ஆகும் போதோ நம்முடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. அப்படி பண்ணிக்கிட்டு வரும்போது கிரகம் மாற்றங்கள் ஏற்படும் போது நம்ம உடல் அமைப்புல ஏதாவது தொந்தரவு ஏற்படுதா, இல்ல நம்ம உறவுகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நமக்கு எத கடன் பிரச்சனை வந்தா நம்ம ஜாதகத்தை பார்க்கிறோம் இல்லையா, ஏதாவது வீடு வாங்கணும், ஒரு சுப நிகழ்வு நடத்தணும் அப்படின்னா நம்ம வந்து ஜாதகத்தை பார்க்கிறோம். ஆனா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பெசிஃபிக்கா நம்ம வந்து குறிப்பிட்டு நம்ம கேட்கறதே இல்லை.
நம்ம ஒரு ஜாதகத்தை கொடுக்குறோம், ஜோசியர்கிட்ட கேட்கிறோம், எல்லாமே சொல்லுவாங்க. என்னுடைய தனவரவு எப்படி இருக்கும், என் அம்மா அப்படி எப்படி இருப்பாங்க, எங்க அப்பா எப்படி இருப்பாங்க, என் மாமன் எப்படி இருப்பா, அப்படி எங்க பசங்க எப்படி இருப்பாங்க, என்னுடைய தொழில் எப்படி இருக்கும், என்னுடைய வருமானம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை நிறைய கேட்கிறோம். நம்மளுடைய ஆயுள் எப்படி இருக்கும்னு மெயினா கேட்டுக்கிறோம் இல்லையா? ஆனா நம்ம ஆயுள் குறையறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அதை எப்படி நம்ம செயல்படுத்தினா நம்மளுடைய ஆயுள் பாவம் நல்லா மேன்மை அடையும், நம்ம ஆயுள் இன்னும் தீர்க்கமா இருக்கும் அப்படிங்கிறத கேட்க மறந்துடுறோம். ஏன்னா நம்ம பொருளாதாரத்தை மட்டும்தான் நம்ம ஜாதக ரீதியான விஷயங்களை அனலைஸ் பண்றோம் அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு கிரகம் தன்னுடைய தசாபுத்தி காலங்களே ஆகட்டும், கோல்சார ரீதியாகட்டும், எந்த பாவத்துல இருக்கோ அது சார்ந்த விஷயங்களை தொந்தரவுகளை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஒரு மேச லக்னமாவே எடுத்துக்கலாம். மேச லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு ஆறாம் இடம் சொன்னா கன்னி இல்லையா? இப்ப கன்னி பகவான், கன்னியில பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். பொதுவாகவே பாத்தீங்கன்னா இப்போ உடல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதிகமான, ஏன்னா நோய் பாவத்தை அதிகமா ஸ்பீக் பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல சின்ன சின்ன வீடு சார்ந்த விஷயங்கள், நோய் சம்பந்தமான விஷயங்களை பாதிக்கப்பட்டவங்க இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. அப்போ நம்ம சாப்பிடுற உணவுகளும் ரொம்ப கவனமா சாப்பிட வேண்டியதா இருக்கும். ஏன்னா அதன் மூலமாகவும் நோய் சம்பந்தமான விஷயங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ அது சார்ந்த விஷயங்கள்ல நம்ம ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரக பாவங்கள் எப்படி, அப்போ ஒரு ஜாதகத்து ஜாதகருக்கு நோய் வருதா அப்படிங்கிறத விட ஜாதக உறவுகளுக்கும் நோய் வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம போய் பாக்குறோம், ஜாதகம் பாக்குறோம், பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு நோய் வருதுங்கன்னு ஒரு பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மேலோட்டமா பார்த்து சொல்லிட்டாங்க. ஆனா அது நடக்காம நம்ம ஒரு ஒரு மனைவிக்கோ குழந்தைக்கோ ஏற்படும் பொழுது நம்ம அவர்கிட்ட போய் கேட்போம், நீங்க எனக்கு வந்து நோய் சம்பந்தமான பிரச்சனை வரும்னு சொன்னீங்க, ஆனா எனக்கு வரல, மற்ற என்னுடைய மனைவிக்கோ பிள்ளைக்கோ வந்துருச்சுன்னு கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது பொய்யா அப்படின்னு கிடையாது, பொய் கிடையாது, அது பாக்குறதுக்கு தவறு இருப்பார் அவ்வளவுதான் தவிர, ஆனா அந்த நோய்ங்கிறது கட்டாயம் அந்த அவர் அணி அந்த ஜாதகர் அனுபவிப்பார் அப்படிங்கிறது தான். ஆனா அது யாருக்கு அப்படிங்கிறத கவனிக்க மறந்துட்டார், அவ்வளவுதான் விஷயம். ஆனா அவருக்கு நோய் கட்டாயம் உண்டு அப்படிங்கிறது அது உறவுக்கு போயிருச்சு, அவ்வளவுதான் விஷயம். அப்போ நம்ம ஜாதகத்தை நம்ம மேம்படுத்தி பார்க்கும்போது, அதாவது கரெக்டா நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஜாதகத்தை பார்க்க பார்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா எந்த நோய் யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், உடல் சார்ந்த விஷயங்கள் எப்படி வரும், நம்ம உடல் அமைப்பை எப்படி மாத்திக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விதமான மருத்துவமும் ஒத்து வராது. ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஆயுர்வேதா சம்பந்தமான மூலிகை சம்பந்தமான விஷயங்கள் வரும், ஒருத்தருக்கு ஆயில் சம்பந்தமான, அதாவது ஆயில் மசாஜ், வர்மா சிகிச்சை, இந்த மாதிரி எடுக்கும் பொழுது சில பேருக்கு ஒத்து வரும், சில பேருக்கு அக்கு பஞ்சர், சில பேருக்கு தொடு சிகிச்சை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க. அது சார்ந்த விஷயங்களை சிகிச்சை கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் அதே மாதிரிதான். நான் நம்ம கிட்ட ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்னா எந்த சார்ந்த விஷயங்கள் நோயில பாதிக்கப்படுறாங்க, அவங்கள உணவு மூலமா சரிப்படுத்த முடியுமா, இல்ல அக்குபஞ்சர் மூலமா சரிப்படுத்த முடியுமா, இல்ல ஆஹ் ஆயில் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது மூலிகை வைத்தியம் மூலமா நம்ம சரிப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அது சார்ந்த விஷயங்கள்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் அதை நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான்.
அப்போ இப்போ சந்திரன் சம்பந்தமான விஷயங்கள் வராங்கன்னா அவங்களுக்கு மூலிகையை வந்து ஆஹ் தண்ணி மாதிரி கொடுக்கறது, அதாவது பச்சை இலை மூலிகை அரைச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நோய் சார்ந்த விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இதே சூரியனுடைய அமைப்புல வருது அப்படின்னா சூரணப்பொடிகள்னு சொல்லக்கூடும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி சூரணப்பொடிகளை நம்ம கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் சரியாகும். நோய் என்ன நோய்க்கு கொடுக்கறோமோ அது ரெடி ஆகும் அப்படிங்கிறது. இப்ப சனி பகவான் சம்பந்தப்படுறாரு அப்படின்னா அது கால் சம்பந்தமான விஷயங்கள், அப்ப பாத சம்பந்தமான பாத அழுத்த சிகிச்சை அந்த முறைகள் மூலமாகவும் நம்ம சரிப்படுத்த முடியும். அது சார்ந்த விஷயங்கள்ல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் பண்றது அதுதான். இப்ப சனி பகவானோட அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா கரெக்டா அவங்களுக்கு பாத அழுத்த சிகிச்சை சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவேன். இதே கேது சம்பந்தப்படுறாரு அப்படின்னா அதாவது நீடில் போடுறது, அக்கு பஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய நீடில் போடக்கூடிய மருத்துவ முறையை நான் கையாண்டுக்குவேன். இதே மாதிரி புதன் சம்பந்தப்படுறாருன்னா மூலிகை சம்பந்தமான விஷயங்கள்ல கொடுத்து அவங்கள ரெடி பண்றது. இது வந்து நம்ம வெளி மருத்துவம் மட்டும் இல்லாம உள்ளுக்கும் நம்ம அந்த மருத்துவம் கொடுக்கணும். ரெண்டையுமே நம்ம பண்ணும்போதுதான் சரியாகும். அப்ப உணவையும் நம்ம சரிப்படுத்தி வெளிப்பூச்சி மருந்தும் கொடுத்து ரெண்டையுமே நம்ம சரிப்படுத்தும். அப்ப வெளி மருந்து கொடுத்து, அதாவது உள் மருந்து கொடுத்து வெளியே அதுக்கு தகுந்தாற்போல் ஆயில் சம்பந்தமான விஷயங்களை மூலிகையிலையோ இல்ல வெஜிடபிள்ஸ்லயும் நம்ம அதை வந்து நம்ம கரெக்டா ரெடி பண்ண முடியும். இப்ப ஸ்கின் பிரச்சனை எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில நம்ம வந்து அந்த கேரட்டோ பீட்ரூட்டோ நல்லா அரைச்சு அதை நம்ம காய, அதாவது எண்ணெயில கொதிக்க வச்சு அதை எடுத்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின் சம்பந்தமான விஷயங்கள் தீர்வு பெறும் அப்படிங்கிறது. அதே மாதிரி மெயினா பாக்குற விஷயம் அப்படின்னு பார்த்தா குழந்தையின்மை சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிகமா மருத்துவம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலை அதான். ஏன்னா ஒரு குழந்தை அப்படிங்கிறது பெறது பெரிய கஷ்டமா இருக்கு இல்லையா? அப்போ அந்த குழந்தையின்மை காரணம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சரியான தூக்கம் இல்லை. அப்ப தூக்கம் இல்லாதப்ப என்ன ஆகும், நம்ம உடல் சூடாக ஆரம்பிக்கும். அப்போ அந்த சூடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆண்களாக இருந்தா அவங்களுடைய விந்து பைய பாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது. அப்ப கணையத்தையும் பாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். பெண்களாக இருந்தா கர்ப்பப்பையை பாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்ப சூடு சார்ந்த விஷயங்கள்ல அப்ப அது கேது சம்பந்தம் அது கட்டியாகவோ இல்ல கொழுப்பு சார்ந்த விஷயங்களாகவோ மாறும் அப்படிங்கிறது. அப்ப கிரகம் எதோட சேருதோ அது சார்ந்த விஷயங்கள்ல அந்த நோய் பாவம் அது ரீதியா பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான். இப்ப நரம்பு அப்படின்னா புதன் சம்பந்தப்படுவார். புதனோட சேரும்போது கர்ப்பப்பைக்கு போகக்கூடிய பிளட், அதாவது ரத்தம் வந்து சரியா ஸ்பிளிட் ஆகாத காரணத்தினால அந்த கர்ப்பப்பை சுருங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான். அப்ப சுருங்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல கருமுட்டை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கும் அப்படிங்கிறது. இதுவே ஆணாக இருந்தா அந்த விந்து தன்மையினுடைய வீரியத்தன்மை குறைய ஆரம்பிக்கும். அதனால பாத்தீங்கன்னா அவங்க அந்த கருமுட்டையோட சேரக்கூடிய வாய்ப்புகள் இல்லாம இருக்கும். அதனால கரு உருவாக்குறதுல தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்கும் அப்படின்னா. அப்ப இதை எப்படி நம்ம சரிப்படுத்திக்கலாம் அப்படின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஆஹ் நீர்முள்ளி விதையை வந்து ஆண்கள் பயன்படுத்தலாம். அதாவது இது வந்து குழந்தையின்மை சம்பந்தமான விஷயங்களுக்கு சூப்பரா கேட்கக்கூடிய அற்புதமான மூலிகை இந்த நீர்முள்ளி விதை. இதை வந்து ரெகுலரா இரவு வேளையில நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்பெர்ம் கவுண்ட்னு சொல்லக்கூடியதாகட்டும், இல்ல நீர்த்து போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, சுக்லம் நீர்க்கருது, அந்த விஷயங்களும் ஆகட்டும், கெட்டிப்படுதல், இது எல்லாமே சிறப்பா செயல்படும். அப்ப அவங்களுக்கு சீக்கிரமா கரு உண்டு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான். இதே பெண்களாக இருந்தா பாத்தீங்கன்னா அவங்க ஜாதிக்காய் ஜாதிக்காய் அவங்க ரெகுலரா நைட்டு நேரத்துல அதுல ஒரு ஒரு கால் ஸ்பூன் எடுத்து அதை தேன்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கர்ப்பப்பை பலமாகும். கர்ப்பப்பையில ஏதாவது கழிவுகள் இருந்தாலும் அது சுத்தியாகி கர்ப்பப்பை தன்னுடைய இயல்பான நிலைக்கு வந்துடும். மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகி அவங்களுக்கு கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பா ஏற்படும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம சாப்பிட்ற உணவுகளாகட்டும் நம்ம சாப்பிட்ற விஷயங்களாகட்டும் கவனமா சாப்பிடணும். அதே மாதிரி கிரக அமைப்பும் அதே மாதிரிதான். நம்ம என்ன மாதிரி கிரக அமைப்புல பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அது சார்ந்த உணவுகளை எடுத்துக்கலாம். இப்ப சூரியன்னா ஹீட்டு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். அப்ப ஹீட்டை தவிர்க்கக்கூடிய என்னென்ன உணவுகள் எடுக்கணும்? அப்ப சீசனுக்கு தகுந்த மாதிரி உணவுகள் மெயினா பாத்தீங்கன்னா இளநீ எப்பவுமே நமக்கு கிடைக்கும். அப்ப இளநியை நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டே இருக்கலாம். வெயில் காலத்துல நமக்கு தர்பூசணி கிடைக்கும். அப்ப அந்த தர்பூசணியை நம்ம அதிகமா அந்த காலகட்டங்கள்ல எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுடைய உடல் தேகம் சூடாகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா சூரியனுடைய அமைப்புல கிரக தசா புத்தியோ இல்ல ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ நடக்குது அப்படின்னா அப்ப அந்த உடல் தேகம் அப்படிங்கிறது ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்போ அதை நம்ம குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கலாம். இது நம்ம இயற்கையாவே நமக்கு தெரிஞ்ச உணவுகளை வச்சு, ஆனா அது எப்படி எடுத்துக்கணுங்கிற ஒரு விதம் தான் இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா சாப்பிட்ற விதங்கள் நாம் மாறணும். ஏன்னா இப்போ எல்லாத்தையுமே ஒட்டுக்கா சாப்பிட முடியாது இல்லையா, அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி சாப்பிடணும். இப்போ உணவு மூணு வேளையும் சாப்பிட்றோம்னா அந்த மூணு வேளையில ஒரு வேளை நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், ஒரு வேளை அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதை எப்படி எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கறது தான் மெயினா நான் என்னுடைய வர பேஷண்ட்டுக்கு சொல்ற விஷயம். அப்ப அதை அவங்க பயன்படுத்தி ப பலன் பெறும்போது பாத்தீங்கன்னா நமக்கு சந்தோஷமா இருக்கும். அதை அவங்க நமக்கு ரிட்டர்ன் வந்து இந்த மாதிரி நீங்க சொல்றதுல இருந்து ஃபாலோ பண்ணதுல நம்ம உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்படுறது நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கு இல்லையா. ஏன்னா ஏன்னா நம்மளுடைய நம்ம ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா அதை முழுமையா பண்ணணும். அதன் மூலமான விஷயங்கள்ல நமக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். நம்மளுடைய நம்பி வரக்கூடிய நபர் நாம சொல்ற விஷயங்களை எடுத்து அதை செஞ்சு பலன் பெறும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாத்தீங்களா. அதுதான் நமக்கு வந்து பெரிய விஷயம். மருத்துவராக இருந்தாலும் சந்தோஷம், ஜோதிடராக இருந்தும் சந்தோஷம் அப்படிங்கிறதா. ஏன்னா ரெண்டு விதமான விஷயங்களையும் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறதுனால ரெண்டு விதமான விஷயங்களையும் நமக்கு அற்புதமான விஷயங்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான்.
ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருப்பேன். சாப்பிட்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா பிரியாணியே நம்ம வந்து சாப்பிட்டுட்டே இருக்க முடியாது இல்லையா? அப்ப பிரியாணி சாப்பிட்றோம்னா அதுக்கு ஆப்போசிட்டா ரியாக்ஷன்ல நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா தான் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியப்படும். இப்ப பிரியாணி ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட வந்து சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய தன்மை குறைஞ்சிரும். அப்போ அதனுடைய எஃபெக்ட், அதாவது நம்ம வயிறு சார்ந்த விஷயங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் குறையும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி பார்த்து நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவுகளை மாத்திக்கணும், நம்ம செயல்படக்கூடிய விஷயங்களையும் மாத்திக்கணும் அப்படிங்கிறது தான். கவனமா செயல்படுங்க, நம்ம உடல் ஆரோக்கியம் இன்னும் மேம்படணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். ஏன்னா நோய் வந்துரும், நோய்க்கேற்ற வலி, அதாவது எதனால நோய் வந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் அதுக்கு நம்ம மருந்து கொடுக்கணும், அது எத்தனை வேளை கொடுக்கணும் அப்படிங்கறதான். ஏன்னா வாழ்நாள் ஃபுல்லாமே நம்ம மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அது நோய் அப்படின்னு கிடையாது. நோய்ங்கிறது பாத்தீங்கன்னா இப்ப வருதுன்னா அதுக்கான ஒரு காலகட்டங்கள் இருக்கும். காமண்டலமா அரைமண்டலமா ஒரு மண்டலமா அப்படிங்கிற விஷயங்கள் தான் இருக்கும். ஏன்னா வாழ்நாள் ஃபுல்லா எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அது மருந்து, அதாவது நோயா அது உணவாவே மாறிடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால எப்படி சாப்பிடணும், எந்த மாதிரி விஷயத்துல சாப்பிடணும், எப்படி நோய் வந்ததுன்னு ஃபர்ஸ்ட் ஆராயணும். ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி வந்ததுன்னு நம்மளாலே நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆனா அதை நம்ம கண்டுபிடிக்காம ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் வந்தாலே பாத்தீங்கன்னா உடனே நம்ம ஓடுற விஷயம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறோம் இல்லையா? ஆனா அந்த காய்ச்சல் ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான வழி நம்ம கையிலேயே இருக்கு. அதனாலதான் வந்து ஏன்னா மருந்து நம்ம கையில தான் இருக்கு, அதுக்கான காரணமும் நம்ம கையில தான் இருக்கு. அதை நம்ம எடுத்து கரெக்டா செயல்பட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், நம்மளுடைய வாழ்வாதாரமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேச வாய்ப்பளித்த நம்முடைய குபேரகல அறக்கட்டளைக்கு மிக்க நன்றி. ஜோதிட ரகசிய சேனலுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு இனிவே விடைபெறுகிறேன். நான் அடுத்த மீட்டிங்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven eight seven double seven double nine three seven, nine seven eight seven double seven double nine three seven. வணக்கம்.
மிக அற்புதமாக மருத்துவ ஜோதிடத்தை பற்றி பேசிய நமது.